நமஸ்காரம். ஒரு மனிதன் நதி ஒன்றை கடந்து சற்று தூரம் நடந்து ஒரு கோயிலை அடைய வேண்டும். இந்த புறத்திலேருந்து அந்த புறத்துக்கு ஆற்றை கடக்க வேண்டும். அதற்கு ஒரு ஓடம், ஒரு படகு. அதில் ஏறி அமர்ந்து அக்கறைக்கு போனார். அதற்கப்புறம் ஒரு ஒரு மைல் தூரம் நடக்க வேண்டும். நடந்தால்தான் கோயில் வரும். படகிலிருந்து இறங்கி நடந்து போய் கோயிலை அடைந்தார், தரிசித்தார். இதில் ரெண்டு வழிகள் உபயோகப்படுத்தப்பட்டன. ஒன்று தண்ணீரை கடப்பதற்கு படகு, மற்றொன்று மணலில் நடந்து போய் கோயிலை அடைவதற்கு கால்நடை. படகை வைத்துக்கொண்டு மணலில் போக முடியாது, கால்நடையாக ஆற்றை கடக்க முடியாது. இதை தாண்டுவதற்கு இதுதான், அதை கடப்பதற்கு அதுதான். இப்படித்தானே உலக இயல்பு. அதே போல நம் ஒவ்வொருவருக்கும் இந்த சம்சார கடலை தாண்ட வேண்டும். அதுதான் ஆறு கடல்னு வைத்துக் கொள்வோம். பிறந்திருக்கிறோம், மாறி மாறி பிறந்து இறக்கிறோம். இந்த சுழற்சியை தாண்டியாக வேண்டும். அடுத்து முக்தி அடைந்தாக வேண்டும். பகவானை பற்றி தெரிந்து கொண்டு அவர் திருவடிகளிலே சரணாகதி பண்ணி அடைய வேண்டும். செயல்கள் இரண்டாக பிரிந்துவிட்டன. ஒன்று சம்சாரத்தை கடக்க வேண்டும், மற்றொன்று முக்தியை அடைய வேண்டும். இதை ஒரு உபனிஷத்து சொல்லுகிறது, அவித்யா மிருத்யுன் தீர்த்வா வித்யா அமிர்தமஷ்ணுதே. ஒன்று கர்மயோகம், மற்றொன்று ஞான யோகம். நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிற எத்தனையோ கர்மங்கள், சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லியிருக்கிற கர்மங்கள். அவ்வப்போது நமக்கே கேள்வி வருமே, ஏன் அமாவாசை தர்ப்பணம் பண்ண வேண்டும்? தந்தை தாயே போய்விட்டனர், நான் கொடுக்கக்கூடிய எள்ளும் தண்ணியும் அவர்களை அடையுமா? எத்தனை கேள்விகள். அந்த கர்மங்கள் எல்லாம் நாம் செய்ய செய்யத்தான் இந்த சம்சாரம் தொலையும், நம்முடைய பாபங்கள் விலகும்.
ஞானம் மேலே ஏற்படுவதற்கே இந்த பாவங்கள் தடையாக இருக்கும். இந்த தடை நீங்கினால்தானே ஞானம் பிறக்கும். அந்த ஞானம்தான் முக்தி அடைவதற்கு வழி. இப்ப ரெண்டாக கூறினேன். சம்சாரம், பாவங்கள், கர்மங்கள் இவற்றையெல்லாம் போக்குவதற்கு நாம் அன்றாடம் சாஸ்திரம் விதித்தபடி செய்ய வேண்டிய கர்மங்கள், பூத யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம், தேவ யஜ்ஞம், இப்படின்னு சாஸ்திரம் நமக்குன்னு சொல்லியிருக்கிறவை. சந்தியாவந்தனம் முதலானதுகள் எல்லாமே யஜ்ஞேன தானேன தபசா அநாசகேன என்று உபனிஷத்து சொல்லுகிறது. யஜ்ஞம், தானம், தர்மம், பட்டினி கிடத்தல், மௌனம் இருத்தல், இதெல்லாம் கர்மங்களில் சேரும். இதெல்லாத்தையும் செய்ய செய்யத்தான் பாபங்கள் தொலையும். இதுதான் நதியை கடப்பதற்கு படகு போலே. கர்மங்களை நன்கு செய்து இந்த சம்சாரம்ங்கிற கடலை தாண்ட வேண்டும். ஆனால் ஆச்சரியம், இந்த கர்மங்கள் எதுவுமே, நாம் செய்யக்கூடிய தர்ப்பணமோ சந்தியாவந்தனமோ எதுவுமோ முக்தி அடைவதற்கு பயன்படாது. அது வேறே. அது பக்தி, சரணாகதி. அதைத்தான் ஞானம்னு சொன்னேன். சரணாகதி என்பதே ஒரு ஞானம் தானே. பக்தி என்பது ஞானத்தின் முற்றிய நிலை தானே. அதனால் பக்தியோ சரணாகதியோ தான் மோட்சத்துக்கு கூட்டி போகும். கர்மங்கள் தொலைந்தால் என்றால் மோட்சத்துக்கு போக, நதியை கடந்தால் தானே மணலில் நடக்க. அதே போல இந்த சம்சாரம் கர்மங்கள் தொலைந்தால்தான், அது குறைந்தால்தான் மேற்கொண்டு நமக்கு ஞானம், பக்தி, சரணாகதி எதுவுமே வரும். ஆனால் பார்ப்பவர்களுக்கு என்ன தோன்றும்? மணலில் நடந்து போனால் கோயிலை அடைந்து விடலாம், பின் எதற்கு நதியை கடக்க வேண்டும்னு தோணும். அது எப்படி நதியை கடந்தால்தான் மணல் வெளியே வரும்? அதே போல இந்த சம்சாரம் என்னும் கடலை தாண்ட வேண்டும், கர்மங்களை தொலைக்க வேண்டும். பாபங்கள் தொலையாவிட்டால் பக்தியோ சரணாகதியோ பண்ணவே விடாதே. சரணாகதி பண்ணினவனுக்கு மோட்சத்துக்கு தடங்கலாக இருக்கிற பாபங்களை பெருமான் தொலைக்கிறார், உண்மை. அதனாலே நாம் அன்றாடம் செய்ய வேண்டிய கர்மங்கள் என்னென்ன சாஸ்திரம் நமக்கு சொல்லி இருக்கின்றனவோ அதை செய்ய செய்யத்தான் நம்முடைய குற்றங்கள் பாபங்கள் அத்தனையும் தொலையும். இது தொலைந்தால்தான் மேற்கொண்டு பக்தி. அப்பதான் நமக்கு நல்ல ஞானமே இறை உணர்வே ஏற்படும். அதனால் இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது இருந்தால் அது வேண்டாம், அது இருந்தால் இது வேண்டாம் என்று நினைக்கக்கூடாது.
எனக்கு ஞானமே பிறந்து விட்டது, அதுக்கப்புறம் கர்மங்கள் எதற்குன்னு சொல்ல வேண்டாம். அன்றாட செய்ய வேண்டியவைகளை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த பிறந்த ஞானத்தையே அழித்து விடும். அது வளரவே விடாது, பக்தியை முதிரவே விடாது. அதனால்தான் இதன் வேலை அதன் வேலைன்னு பிரித்து புரிந்து கொண்டு இரண்டையும் சரிவர செய்ய வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.